வணக்கம். இன்னைக்கு நாம பகவத் பாதை செய்து மடலிருந்து ரொம்பவே ஆழமான சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இது நம்மள நிறைய பேர் டெய்லி ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனைய பத்தினதுதான்.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வச்சிருக்கிற ரூல்ஸ், பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி கைட் பண்ணுதா, இல்ல உங்களை நகரவே விடாம கட்டி போடுற சுவரா இருக்கா?
இப்ப நாம ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான மெட்டஃபாரை பத்தி பேச போறோம். இந்த ஒரு ஐடியா உங்க பர்சனல் லைஃப்ல இருந்து இந்த உலகத்தோட பெரிய பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் நீங்க எல்லாத்தையும் பார்க்கற விதத்தையே மாத்திரும்.
நம்ம எல்லாருக்குமே இந்த ஃபீலிங் வந்திருக்கும் இல்லையா? சில சமயம் தேவையில்லாத ஒரு கவலைக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி, இல்லனா அந்த மேப்ல போட்டிருக்கிற கோடுகளுக்குள்ள சிக்கிக்கிட்ட மாதிரி, ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஜெயில்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சரி, இந்த மாதிரி நம்ம மாட்டிட்டோன்னு ஃபீல் பண்ணும்போது அதுக்கு எதிரா ஃபைட் பண்ணா என்ன ஆகும்? நாம நமக்குள்ளே எழுப்புற அந்த மனசு சுவர்களை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜென் கதை மூலியமா பார்க்கலாம்.
ஒரு யங் மேன கற்பனை பண்ணி பாருங்க. அவனோட சொந்த மனசே அவனுக்கு எதிரியா மாறிடுச்சு. நீ ஒரு ஃபெயிலியர் னு ஒரு வாய்ஸ் அவன் மனசுக்குள்ள கேட்டுட்டே இருக்கு. அத அடக்க அவன் என்னென்னமோ ட்ரை பண்றான். ஆனா அவன் ட்ரை பண்ண பண்ண அந்த சத்தம் இன்னும் அதிகமாகுது. கடைசியா விரக்தியில ஒரு ஜென் மாஸ்டர் கிட்ட போறான்.
ஒரு நாள் குருவோட மௌன கூட்டத்துல சின்னதா ஒரு சத்தம். உடனே குரு அமைதியா இருங்கன்னு பயங்கரமா கத்துறாரு. அப்போ அந்த இளைஞன் சொல்றான், குருவே, மத்தவங்க சத்தத்தை விட உங்க சத்தம்தான் இங்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு. குருவோட பதில் அந்த இளைஞனோட பிரச்சனைக்கான மூல காரணத்தை தெளிவா காட்டிடுச்சு.
இங்கதான் அசலான விஷயமே இருக்கு. உங்க மனசுக்குள்ள இருக்கிற சத்தத்தோட சண்டை போடுறது அமைதிய உண்டாக்க நீங்களே கத்துற மாதிரி தான். உண்மையான வழி என்னன்னா, அந்த சத்தத்தை எதிர்க்காம அது ஒரு மேகம் மாதிரி தானா கடந்து போக விட்டுடணும். உங்க எனர்ஜிய நீங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல, அதாவது வெளி உலகத்துல செய்யற செயல்கள்ல செலவழிக்கணும்.
எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இந்த ஸ்லைட் சூப்பரா விளக்குது. பாருங்க, எண்ணம்ங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம திடீர்னு வர்ற மழை மாதிரி. ஆனா சிந்தனைங்கிறது அந்த மழை தண்ணில நாம கொடை பிடிக்கலாமா, நனையலாமா, இல்ல விளையாடலாமான்னு நாம எடுக்கிற முடிவு. அது ஒரு சாய்ஸ். இது ஓசிடி பிரச்சனையிலிருந்து வெளியே வந்த ஒருத்தரோட அனுபவம். அவருக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, பிரச்சனைய திடீர்னு வர்ற அந்த எண்ணங்கள் இல்ல, அந்த எண்ணத்தை புடிச்சுக்கிட்ட அதோட அவர் போடுற சண்டை தான் அவரோட கஷ்டத்துக்கு காரணம்னு. அந்த எண்ணத்தோட மல்யுத்தம் பண்றத நிறுத்துனதுதான் அதுக்கு தீர்வா இருந்துச்சு.
ஓகே, மனசுக்குள்ள இருக்கிற சத்தத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பார்த்தோம். இப்போ இதே பிரின்சிபல எப்படி நம்ம லைஃபுக்கான ஒரு முக்கியமான கைடா மாறுதுன்னு பார்க்கலாம். இது பகவத் பாதையோட ஒன்பதாவது கட்டளையில இருந்து வருது.
நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ற ரூல்ஸ், பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் நமக்கு சர்வ் பண்ணணுமே தவிர நாம அதுக்கு அடிமையாகி கிடக்கூடாது. அது நம்மள வழி நடத்தணுமே தவிர நம்மள ஆளக்கூடாது. இதுதான் இதோட மொத்த சாராம்சமே. இந்த ஹைவே உதாரணம் இந்த வித்தியாசத்தை ரொம்ப அழகா புரிய வைக்குது. ஹைவே நடுவுல இருக்கிற அந்த சிமெண்ட் தடுப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு சுவர். அதை தாண்ட முடியாது, தாண்டுனா ஆக்சிடென்ட் தான். ஆனா ரோட்ல போட்டிருக்கிற அந்த வெள்ளை கோடு, அது ஒரு கோடு, அது ஒரு கைட்லைன். எமர்ஜென்சினா அதை தாண்டலாம். ஆனா மறுபடியும் சரியான பாதைக்கு நாம திரும்பி வந்துடணும். நம்ம கொள்கைகளும் அந்த வெள்ளை கோடு மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கணும்.
நமக்குள்ள இருக்கிற சுவர்களை எப்படி கோடுகளா மாத்துறதுன்னு பார்த்தோம். சரி, இதே ஐடியாவை இந்த உலகத்தோட ஒரு பெரிய பிரச்சனைக்கு, அதாவது நாடுகளோட எல்லைகளுக்கு அப்ளை பண்ணி பார்த்தா என்ன ஆகும்?
பத்தாவது கட்டல இந்த பிலாசபிய பர்சனல் லெவல்ல இருந்து ஜியோ பொலிட்டிக்கல் லெவலுக்கு எடுத்துட்டு போகுது. நாடுகள் தங்களை பாதுகாத்துக்க கட்டுற சுவர்களாலேயே அதுங்க சிறைப்பட்டு கிடக்குதுன்னு இது சொல்லுது. இது நிஜமாவே ரொம்ப போல்டான ஒரு புரட்சிகரமான யோசனை. இந்த சின்ன கதை நாம இப்ப ஃபாலோ பண்ற சிஸ்டம் எவ்ளோ அபத்தமானதுன்னு காட்டுது. எழுபது முட்டாள்கள் அறுபது தேங்காயா, ஆளுக்கு ஒண்ணுன்னு ஈஸியா எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? எல்லாத்தையும் ஒன்னா கட்டி தூக்க முடியாம தூக்க முயற்சி பண்ணி கடைசில எல்லாருமே அழிஞ்சு போனாங்க. உலக நாடுகள் தங்களோட வளங்களை எப்படி கையாளுதுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். இது நிஜமாவே ஒரு ஷாக்கிங்கான ஸ்டாட்டிஸ்டிக் பாருங்க. பல நாடுகள் தங்களோட வருமானத்துல பாதிக்கு மேல, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட்க்கும் அதிகமா மிலிட்டரிக்கும் பாதுகாப்புக்கும் தான் செலவு பண்ணுது. இது அந்த கதையில வர்ற மாதிரி தேங்காய பங்கு போட்டுக்காம ஒரு சுவரை காக்கறதுக்காக தங்களையே வருத்திக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த உலகளாவிய சுவரை ஒரு கோடா மாத்த இங்க ஒரு நாலு ஸ்டெப் பிளான் முன்வைக்கப்படுது. ஒன்னு, எல்லைகளை ஒரு நியூட்ரலான சர்வதேச அமைப்புகிட்ட ஒப்படைக்கிறது. ரெண்டு, ராணுவத்தை பொதுப்பணி செய்யற ஒரு படையா மாத்துறது. மூணு, எல்லா குடிமக்களுக்கும் ஒரு அஞ்சு வருஷம் இந்த மாதிரி மக்கள் சேவைய கட்டாயமாக்குறது. நாலு, இதனால பாதுகாப்புக்கு செலவாகிற பணம் மிச்சமாகி வறுமை ஒழிஞ்சு எல்லா நாடுகளும் செழிப்பா இருக்கும். இது உலக அரசியலையே கேள்வி கேட்க வைக்குது.
நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சத்தத்துல ஆரம்பிச்சு நாடுகளோட எல்லைகள் வரைக்கும் சுவர்கள் நம்மள எப்படியெல்லாம் சிறைப்படுத்துதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த கேள்வி மறுபடியும் உங்ககிட்ட தான் வருது.
உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க எழுப்பி வச்சிருக்கிற சுவர்கள் எது? உங்களாலேயே அசைக்க முடியாதுன்னு நீங்க நம்புற நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், இல்லனா சில பயங்கள். இதுல எதையெல்லாம் ஒரு ஃபிளெக்சிபிளான கோடா மாத்துனா உங்க வாழ்க்கை இன்னும் பெட்டரா இருக்கும்? ஒரு சுவருக்கு பதிலா ஒரு கோடு வரைய நீங்க முடிவு பண்ணா என்ன நடக்கும்? யோசிச்சு பாருங்க.